Why did it float so far? Why did it miss Watson? And then
Seen it done like this before.
I think he's enjoyed a big Australia Day.
வணக்கம். தங்கம் தொலைக்காட்சி செய்திக்காக செய்தியாளர் ஈஸ்வரன். தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் ஆற்காடு மேற்கு ஒன்றிய செயலாளர் புண்ணியகோட்டி அவர்களின் தலைமையில் இன்று கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் எழுபத்தி இரண்டாம் ஆண்டு பிறந்தநாள் விழா வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. ராணிப்பேட்டை மாவட்ட செயலாளர் முன்னாள் சோளிங்கர் சட்டமன்ற உறுப்பினர் பி ஆர் மனோகரன் அவர்கள் கலந்து கொண்டு கொடி ஏற்றி வைத்து, தேசிய முற்போக்கு திராவிட கட்சியின் கொடி ஏற்றி வைத்து, பின்பு அங்கு வந்திருந்த அனைத்து பொதுமக்களுக்கும் இனிப்புகள் அன்னதானம் வழங்கி சிறப்பித்தார்.
பிறந்தநாள் விழாவில் மாவட்ட கழக நமது அன்பிற்கும் பாசத்திற்குரிய மாவட்ட கழக செயலாளர் அவர்களால் இயன்றதை செய்வோம் இல்லாதவர்கின்ற தாரக மந்திரத்தின் வழியில் கேப்டன் இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி மக்களுக்காக செய்ய வேண்டிய உதவிகளை கண்டிப்பாக அவர்கள் தொண்டராக நாங்கள் அனைவரும் செய்வோம் செய்வோம் என்று கூறிக்கொண்டு மாவட்ட கழக செயலாளர்கள் அன்னதானம் வழங்குவார்.
அவருடன் மாவட்ட அவைத்தலைவர் திரு காசிநாதன் அவர்கள் மற்றும் மாவட்ட பொறுப்பாளர்கள், ஒன்றிய பொறுப்பாளர்கள், குறிப்பாக ராமநாதபுரம் கிராமத்தைச் சேர்ந்த திரு புண்ணியகோட்டி மேற்கு ஒன்றிய செயலாளர் அப்பகுதியிலுள்ள அனைவரையும் அழைத்து இந்த விழாவில் கலந்து கொண்டு கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு பிறந்தநாள் விழாவை சிறப்பாக கொண்டாடினார்கள்.
இப்போது என்னுடன் பயணம் செய்த ஆற்காடு நந்தா, ராமநாதபுரம் முருகேசன், ஜெயராமன், தாயனூர் பாஸ்கரன், ஏழுமலை, வாசு, முனியாண்டி, ஒன்றிய பொருளாளர் ராஜசேகர், சத்யா, அவைத்தலைவர் ராஜசேகர் சிறப்பாக ஏற்பாடு செய்த ஒன்றிய கழக செயலாளருக்கு ஆற்காடு மாவட்ட கழகத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இந்த விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் மாவட்ட செயலாளர் பி ஆர் மனோகரன் அவர்கள், அவைத்தலைவர் காசிநாதன் அவர்கள், ஒன்றிய செயலாளர் புண்ணியகோட்டி அவர்கள் அனைவருக்கும் அன்னதானத்தை கொடுத்து கேப்டன் விஜயகாந்தனுடைய புகழை பற்றி சிறிது நேரமும் உரையாற்றினார்கள். செய்திக்காக ஈஸ்வரன்.
இப்போது பி ஆர் மனோகர் அவர்கள், முன்னாள் எம்எல்ஏ அவர்கள் அன்னதானம் வழங்கிக் கொண்டிருப்பார். பொதுமக்களும் பெரியோர்களும் சிறியோர்களும் அன்ன